யாழ்ப்பாணம் சங்கரத்தையை பிறப்பிடமாகவும் ஆனைக்கோட்டை, கொழும்பு, Canada, விட்பி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை சங்கரலிங்கம் அவர்கள் 13/2/2025 வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அப்பாத்துரை கண்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தங்கலட்சுமி அவர்களின் ஆருயிர் கணவரும், சுதர்விழி, சுதர்சன், சுஜாதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், திருக்குமார், பகீரதி, நாகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான தர்மலிங்கம், ஞானேஸ்வரி, கணேசலிங்கம், ராசலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், டாக்டர் தனிஷா, டாக்டர் சுஹன், திமதி, டாக்டர் ரீனா, தனிகா, நிஷானி, கிரிசா, சஞ்சய், சங்கீதா சயன், கவியரசி ஆகியோரது பாசமிகு பேரனும், சஹினா, சஹின் ஆகியோரின் பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.